அனைவருக்கும் வணக்கம். நான் பேராசிரியர் ரிஸ்வானா பர்வீன், Mannar Thirumalai Naicker கல்லூரி தமிழ்துறை சுயநிதி பிரிவின் உதவி பேராசிரியர். நான் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து தமிழ் எழுத்துக்களில் முதல் எழுத்துக்கள். முதலாவதாக இலக்கணம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம பிற மொழி, அதாவது நம்மளுடைய கருத்துக்களை பிறர் அறிந்து கொள்வதற்கும் மற்றவர்களின் கருத்துக்களை நாம் அறிந்து கொள்வதற்கும் ஒரு கருவியாக இருக்கக்கூடியதுதான் மொழி. அந்த மொழியை வந்து நம்ம வந்து பிழையின்றி பேசவும் எழுதவும் பயன்படக்கூடியதுதான் இந்த இலக்கணம். இப்போ உதாரணமாக எள்ளிலிருந்து எண்ணெய் எடுக்கப்படுது, அதே போலதான் இலக்கியங்களிலிருந்து எடுக்கப்படுவது தான் இந்த இலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாக அந்த இலக்கணத்தை வந்து ஐந்து வகையாக பிரிக்கிறாங்க. இலக்கணம் வந்து ஐந்து வகையாக, அதாவது ஒன்று எழுத்து, ரெண்டாவது சொல், மூணாவது பொருள், நான்காவது யாப்பு, ஐந்து அணி. இதுல முதல்ல எழுத்து அப்படின்னு சொன்னா, எழுத்து என்பது அதாவது மொழிக்கு முதல் காரணமாகவும் அணுத்திரளின் காரியமாகவும் இருப்பது எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. அதை உச்சரிக்கப்படுறதுனால அது வந்து ஒலி எழுத்தாகவும், எழுதப்படுறதுனால அது வரி எழுத்து அப்படின்னு சொல்றோம். பொதுவாக தமிழ்ல வந்து மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்கு. அப்ப உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் பதினெட்டு, உயிர்மெய் இரநூத்தி பதினாறு, ஆயுதம் ஒன்று. மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் தமிழ்ல இருக்கு. இப்ப இந்த எழுத்தவே வந்து தமிழ்ல இரண்டு வகையா பிரிக்கிறாங்க தமிழ் எழுத்துக்களை. ஒண்ணு முதல் எழுத்து, ரெண்டாவது சார்பெழுத்து. அந்த முதல் எழுத்து அப்படின்னு சொல்லக்கூடியது உயிர் எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சார்ந்தது. உயிரும் மெய்யும். அப்ப உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்களாகும். இதை தான் நன்னூலார் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, உடலும் உயிரும் ஆகிய முப்பது முதலே அப்படின்னு சொல்றாரு. அந்த உயிர் எழுத்துக்களை வந்து மொத்தம் பன்னிரெண்டு எழுத்துக்கள் இருக்கு. அதை வந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னா, உயிர் குறில், உயிர் குறில், உயிர் நெடில் அப்படின்னு பிரிக்கிறாங்க. மொத்தம் பன்னிரெண்டு எழுத்துக்கள்ல குறில் அப்படின்னு சொன்னா ஐந்து எழுத்துக்கள் இருக்கு. ஆ, இ, உ, ஏ, ஓ. நெடில் அப்படின்னு சொன்னோம்னா மொத்தம் ஏழு. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. அதே போல இந்த மெய்யெழுத்துக்களை வந்து எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த பிரி பிறக்கக்கூடிய முறையை வைத்து வல்லினம், மெல்லினம், இடையினம். அப்ப வல்லின எழுத்துக்கள் ஆறு, மெல்லின எழுத்துக்கள் ஆறு, இடையினம் ஆறு. அப்ப வல்லினம் அப்படின்னு சொன்னா கசட தபர, மெல்லினம் ஞயன நமன, இடையினம் எரல வளல. இப்போ தமிழ்ல வந்து இப்போ அனிதா அப்படின்னு சொல்லி எழுதுறோம் அப்படின்னு சொன்னா இதை பிரிக்கும் பொழுது ஆ, அடுத்து இன் கூட்டல் இ, தா அப்படின்னு சொல்லும் போது இத்து கூட்டல் ஆ. இதவே ஆங்கிலத்தில் எழுதணும்னா இந்த ஏ அப்படின்ற எழுத்து ஆ, என் அப்படின்றது இன், ஐ. அதை வந்து ஆங்கிலத்தில் வந்து எழுதும் போது ஆறு எழுத்துக்களாக எழுதுறோம். தமிழில் சொல்ல போகும்போது மூன்று எழுத்துக்களாக வருது. அப்போ முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னாலே உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் இவை வந்து பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு முதன்மை காரணமாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.